بسم الله الرحمن الرحيم.
இன்னைக்கு பெற்றோர்கள்ட்ட பல பெற்றோர்கள்ட்ட ஒரு உயர்ந்த எண்ணம் இருக்குது. என்ன எண்ணம்னா, என் குழந்தை வந்து நல்ல விதமாக வளரணும், ஒழுக்கமாக இருக்கணும், அல்லாஹ் சொல்லப்படி கேட்கணும், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறபடி கேட்கணும், மற்ற மக்கள்கிட்ட மரியாதையை நடக்கணும், இப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு உயர்ந்த ஒரு எண்ணம் கொண்டு பேசுகிறாங்க. இதெல்லாம் நல்ல பேச்சு தான், இதிலெல்லாம் வந்து மாற்று கருத்து இல்லை. நம்ம குழந்தைய வந்து நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, இது நல்ல விஷயந்தான். என் குழந்தை அடம் பிடிக்குது, சொல் பேச்சு கேட்கறதில்ல, தொழுகிறதில்ல, நோன்பு சரியாக வைக்கிறதில்ல, இப்படிங்கிற மாதிரி குறைபாடுகளை வந்து குழந்தை மேல் சுமத்தி குழந்தை சரியாக வரணும், நம்ம என்ன செய்யறது இப்படின்னு கவலைப்படுறோம். இந்த கவலை நியாயமானது தான். நம்ம குழந்தைகள்கிட்ட நல்ல மாற்றம் வரணும், கெட்டது போய் நல்லது வரணும், நல்ல மாற்றம் வரணும்னு சொல்லி விரும்புகிறோம். இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் இதில் அடிப்படை விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாற்றங்கள் எங்கிருந்து வரணும், எப்படி ஆரம்பிக்கணும், யார்கிட்டருந்து வரணும், இது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த மாற்றங்கள் வரணும்னு விரும்புகிறோம், நம்ம குழந்தைங்க நல்லவங்களா இருக்கணும்னு விரும்புகிறோம், சரிதான். ஆனால் மா நம்ம குழந்தைங்க மாறணும் அப்படின்னா நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, மாற்றங்கள் இருக்கணும், நம்மிடையே மாற்றங்கள் இருக்கணும். பெற்றோர்கள்ட்ட உள்ள தீய பழக்கங்கள், கெட்ட விஷயங்கள் மாறினாதான் குழந்தைங்க கிட்ட நல்ல விஷயங்கள் வரும், கெட்டது போகும். நம்ம எல்லா தீயதையும் நம்மள்கிட்ட வச்சுக்கிட்டு என் பையன் என் புள்ள வந்து நல்லதாக இருக்கணும், அல்லாஹ் சொல்கிறபடி கேட்கணும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறபடி கேட்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், கட்டுப்பாடாக இருக்கணும் இப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினைக்கிறோம்ல, இது ஒரு காலத்தில் நடக்காது. இது அல்லாஹ் நாடினா பெரிய அருள் புரிஞ்சா அப்படி நடக்கும், இல்லைன்னு சொல்லி நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தைய அப்படி வீட்டில் இருக்கிறாங்கன்னா அந்த குழந்தைய யாரை ஃபஸ்ட்டு ஒரு ரோல் மாடலாக பார்ப்பாங்க அப்படின்னா பெற்றவங்கள தான். பெற்றோர்கள் தான் முன்மாதிரி. அப்போ முன்மாதிரி அவங்க யாரை எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது பெற்றோர்கள் எடுக்கும்போது பெற்றோர்கள் சரியில்லை அப்படின்னா அந்த குழந்தைகளும் பெருமளவுக்கு தீய பழக்கங்களும் ஆளாகியிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கணவன் மனைவிகள் சண்டை வருது. கணவன் மனைவிகள் சண்டை வரும்போது அப்போ கணவன் வந்து அந்த மனைவி மேலே ஆதிக்கம் செலுத்தி அந்த ஒரு சண்டையின் போது கெட்ட வார்த்தை பேசுறது. கெட்ட வார்த்தை பேசும்போது மனைவி சில அடங்கி போயிடுவாங்க. அப்போ குழந்தை இதை கவனிக்கும். ஓ, அப்படி சண்டை வரும்போது இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தினா எதிராளி வந்து பேசாமல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி இது உளவியல் ரீதியாக உள்ளே போயிடும். இது யாரும் மறுக்க முடியாத உண்மை. அப்போ அதே மாதிரி தான் வந்து குழந்தைக்கு கோபம் வரும்போது, குழந்தைக்கு பிடிக்காத விஷயம் பண்ணும்போது, ஒரு நாலு வயசு இருக்கலாம், அஞ்சு வயசு இருக்கலாம், ஆறு வயசு இருக்கலாம். அப்போ குழந்தைக்கு பிடிக்காத விஷயம் பண்ணும்போது அப்பா என்ன விஷயத்தை பேசினாரோ, என்ன வார்த்தையை பேசினாரோ அதே வார்த்தையை திட்டும், அதே வார்த்தையை பேசும். இதுக்கு மூல காரணம் யாரு?
பெற்றவங்க தான். அவ பெற்றவங்க வந்து இந்த சண்டையின் போது அந்த சண்டை எப்படி வந்து தீக்கணும் அந்த நாலேஜே இல்லையே. ஆளாளுக்கு வந்து பேசுறது, ஆளாளுக்கு வந்து வாய்க்கு வந்தபடி பேசுகிற போது அந்த குழந்தைங்க வந்து எப்படி வளரும்? இந்த சூழ்நிலை மோசமான சூழ்நிலையை உருவாக்கி வச்சுட்டு என் பையன் நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும்னா சூழ்நிலையை முதல்ல சரி பண்ணுங்க. சூழ்நிலை முதல்ல சரி பண்ணாமல் எந்த மாற்றமும் ஏற்படாது. பெற்றோரோட மாற்றம் வராமல் எந்த மாற்றம் வரப்போகிறது ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல இது ஏராளமான எதுக்கு சுட்டி காட்டுறோம்னா, பெற்றோர்கள் சரியாகாம பிள்ளைங்க சரியாக மாட்டாங்க. பெற்றோர்கள் தான் பிள்ளைகளுக்கு வழிகாட்டியாக இருக்கிறாங்க. அதாவது வந்து பிள்ளைகளும் முன்மாதிரியே பெற்றோர்கள் தான் எடுப்பாங்க. இப்போதான் மேக்கப் போடும் சில குழந்தைங்க ஒரு ஏழு வயசு, எட்டு வயசு, பத்து வயசுலலாம் மேக்கப் போடக்கூடாது, அலங்காரத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடாது இப்படின்னு சொல்லிக்கிட்ட இந்த அம்மாவுக்கு வந்து முப்பது வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும்போது மேக்கப் போட்டால் இந்த குழந்தை இந்த அம்மாவுடைய பேச்சை கேட்குமா? நீ ஏன் மேக்கப் போடுற, நீ ஏன் பியூட்டி பார்லருக்கு போகிற, நீ ஏன் வந்து இந்தந்த மேக்கப் போடும்போது நீ என்னை எப்படி சொல்லலாம் அப்படின்னு எதிர்கேள்வி தான் கேட்கும். அப்போ எதிர்கேள்வி கேட்குற அளவுக்கு நம்மளோட நடவடிக்கையை வச்சுக்கிட்டு என் பையன் திருந்தணும், என் புள்ள திருந்தணும் அப்படின்னா ஒரு காலம் நடக்காது. அதே மாதிரி ஃபோன் பார்க்கக்கூடாது, ரொம்ப நேரம்லாம் ஃபோன் பார்க்கக்கூடாது. ஃபோன்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்ணு கெட்டு போயிடும், ஃபோனில் என்ன இருக்குது இந்த மாதிரி பேசுறது. ஆனால் இவங்க எடுத்தாங்கன்னா, பெட்ரோல் எடுத்தாங்கன்னா ஒரு ரெண்டு ஜிபி டெய்லி தீர்ற அளவுக்கு அல்லது மூணு ஜிபி தீர்ற அளவுக்கு நாடகத்தை பார்க்கறது, சினிமாவை பார்க்கறது, காமெடியை பார்க்கறது இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தால் அந்த குழந்தை பார்த்துக்கிட்டு தானே இருக்குது பெட்ரோல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. அப்போ உங்களுக்கு சினிமா தேவை, நாடகம் தேவை, உங்களுக்கு ஏதோ தேவை, எனக்கு கார்ட்டூன் தேவை, எனக்கு கிரிக்கெட் தேவை, எனக்கு இது தேவை, அது தேவைன்னு சொல்லி அதுகளும் பார்க்க ஆரம்பிக்கும். அப்போ நாம் எதை வேண்டான்னு சொல்கிறோமோ அதை நாம் செய்யாமல் இருக்கணும். செல்ஃபோன் அதிக நேரம் யூஸ் பண்ணாத, டிவி யூஸ் பண்ணாதன்னு சொல்லி சொன்னால் நாம் அதை யூஸ் பண்ணாத நபர்களாக இருக்கணும். அப்போ தான் குழந்தைகளுக்கு முன்மாதிரியாக இருக்க முடியும். குழந்தைங்க அப்போ தான் கேட்கும். நாமளே அந்த விஷயத்தை செஞ்சு எதை வந்து வேண்டாம்னு சொல்கிறோமோ அந்த விஷயத்தை நாம் செஞ்சிட்டு இருக்கும்போது குழந்தை வந்து வாய் விட்டு கேட்கலினாலும் அது ஆள் மனசில் என்ன இருக்கும், நீ ஏன் இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு என்னை வந்து செய்ய வேண்டாம்னு சொல்கிறியா, நீ பெரிய யோக்கியமா இப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு குழந்தைங்க எல்லாமே ஷார்ப்பாக தான் இருக்குது. அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தைங்க எல்லாமே ஷார்ப்பாக தான் இருக்குது. குழந்தைங்க வாய் விட்டு சொல்லினாலும் உள்ளுக்குள்ள அதுதான் இருக்கும். அப்போ நாம் நினச்சிக்கிறோம் நம்ம குழந்தை சொல்கிற பேச்சு கேட்டு அமைதியாக, அது அமைதியாக உட்காராது. அதுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா அது எடுத்து பார்க்க ஆரம்பிக்கும். இப்போ நாமளே பார்க்கலைங்கும் போது அவங்களுக்கே உள்ளத்தில் வரணும். நடிக்கக்கூடாது, நடிக்கக்கூடிய குழந்தைகளை உருவாக்கக்கூடாது. உள்ளத்திலிருந்து ஒரு விஷயம் வந்து சரின்னு சொல்லி சொன்னால் உள்ளத்திலிருந்து செய்யக்கூடிய குழந்தையா இருக்கணும். அப்படிப்பட்ட குழந்தை உருவாகணும் அப்படின்னா முதல்ல அல்லாஹ்வுடைய புறத்தில் நாம திரும்பணும், அல்லாவின் பக்கம் நாம திரும்பணும். நாம அல்லாவின் பக்கம் திரும்பாம நம்ம குழந்தைகளை மட்டும் திருப்பி விடுவோம் அப்படின்னா அது ஒரு காலம் நடக்கிற விஷயமே கிடையாது. இப்போ நாம் வந்து ஒரு கோயம்புத்தூர் போகணும், கோயம்புத்தூர் நாம் உட்காந்துக்கிட்டு கோயம்புத்தூர் பஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு நாம் மற்ற மக்கள் அழைச்சா கோயம்புத்தூர் போய் சேருவோம். நாம் கோயம்புத்தூர் போகணும்னு சொல்லி நாம் திருப்பூர் வண்டியில் ஏறி உட்காந்துக்கிட்டு நாம் பேசணும்னு நாமளும் வந்து கோயம்புத்தூர் போக மாட்டோம், நம்ம குழந்தைகளும் போகாது. அப்போ அந்த மாதிரி நம்ம கரெக்டாக இருக்கணும், நம்ம கரெக்டான வழிமுறை நாம் தேர்வு பண்ணணும். இன்னும் பாருங்கள், பொய் பேசக்கூடாது, குழந்தைகள் சொல்லி கொடுக்கறது பொய் பேசக்கூடாது, பொய் பேசினா நல்லா வந்து இப்போ சொல்லி கொடுக்கறது கண்ணை குத்திடுவான், கண்ணை குத்திடுவாங்கிற எங்கேயுமே இல்லை. பொய் பேசுவது பெரும்பாவங்கள் உள்ளது. ஏன்னா இது சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறேன், இவங்களுக்கே வந்து ஒரு விளையாட்டு மாதிரி பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஃபோன் ஏதாவது வரும், ஒரு பிஸ்னஸ் ஏதோ ஒன்று, இவர் என்ன பண்ணுவார், பிள்ளைகள்கிட்ட அப்பா இல்லைன்னு சொல்லு, இங்கேயே இருந்துக்கிட்டு ஃபோனை தன்னுடைய ஃபோனை கொடுத்து வரக்கூடிய காலை அட்டன் பண்ணி அப்பா வெளியில் போயிருக்கிறாரு, அப்பா வந்தவுடனே ஃபோன் பண்ண சொல்கிறேன் நீயே சொல்லுங்கும் போது அப்போ அந்த குழந்தைக்கு என்ன பதியும்? ஏழு வயசு எட்டு வயசு குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறோம் அந்த மாதிரி வந்து பொய் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. பொய் பேசக்கூடாதுன்னு சொல்கிற அந்த குழந்தைகிட்ட சொன்ன குழந்தைகிட்டயே எங்கள் அப்பா வெளியே போயிருக்கிறாருன்னு சொல்லி சொல்லு எப்படி சொல்லும் போது குழந்தைங்க சொல்லிடும், நம்ம சொல்லி கொடுத்தது சொல்லிடும். ஆனால் என்ன நினைக்கும், நீ என்ன யோக்கியதில் இருக்கிற, நீயே பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி எனக்கு கற்றுக் கொடுக்குற ஒரு பக்கம் இப்படிங்கும்போது போக போக வளரதான் செய்யும். நாம் பொய் பேச கைவிட்டால்தான் நம்ம குழந்தைய கைவிடும். நாம் எல்லா தீய பழக்கத்தையும் கை வச்சுக்கிறது, எல்லாம் நடைமுறைப்படுத்திக்கிறது. என் புள்ள நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னா எப்படி நல்லா ஆகும்? இது சும்மா இது சும்மா வந்து ஒரு ஏதோ பேருக்கு நம்ம பண்ணுற வேலையாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பெற்றோர்களாகி நாம் வந்து அல்லாவின் பக்கம் திரும்பாத வரைக்கும் குழந்தைகள் பெருமளவுக்கு திரும்பவே திரும்பாது. அது ஏதோ வெளியில் போய் சில நல்ல நண்பர்கள் கிடச்சி ஒரு சூழல் நல்ல சூழல் இருந்து அல்லாவுடைய உதவி கொண்டு மாறினா மாறினது தான். வீட்டு வழி இங்கே ஒன்றுமே இல்லையே, இல்லை தீனுடைய சூழல் இங்கே வீட்டில் ஒன்றும் இல்லை, மார்க்கத்தை கற்றுக்க மாட்டோம், எனக்கு சம்பாதிக்கிறது மட்டும்தான் வேலை இப்படிங்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா அப்போ எப்படி குழந்தைகளுக்கும் நல்ல ஒழுக்கத்தை போதிப்போம்? வாழ்வியல் ஒழுக்கத்தை போதிக்குது ஹுஜராத்து. குரானில் வந்து நாற்பத்தொம்பதாவது சூறா. குழந்தைங்களோட உக்காந்து படித்து எத்தனை பேர், நான் பல பேருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன், வாழ்வியல் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும் சூரா ஹுஜராத்தை குடும்பத்தோடு படிச்சிருக்கீங்களா அப்படின்னு. பல நூறு பேருக்கு அனுப்பிச்சோம், யார்கிட்டையும் பதில் இல்லை, ஆசையும் இல்லை, ஆர்வமும் இல்லை, தேட்டமும் இல்லை, விருப்பமும் இல்லை, எதுவுமே இல்லை. வாழ்க்கை அப்படிங்கிறது சம்பாதிச்சோமா, மாதத்துக்கு விரும்பினதை சாப்பிட்டோமா, மிருகம் மாதிரி மாறிட்டோம், கால்நடைகள் மாதிரி மாறிட்டோம். கால்நடைகள் எப்படி வாழுது, சாப்பிடுது, குழந்தைகளை பெற்றுக்குது, செத்து போயிடுது, அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை மாறிடுச்சு நம்மளுடைய வாழ்க்கையும். வாழ்கிறோம், சாப்பிட்றோம், சம்பாதிக்கிறோம், குழந்தை குட்டிகளோட இருக்கிறோம், செத்து போயிடும், முடிஞ்சு போச்சு நம்ம வாழ்க்கை.
மௌத்தா போனதுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி நம்ம நம்புறோமா இல்லையா? அந்த நம்பிக்கையில் வந்து நம்ம உண்மையாளராக இருந்தால் நம்ம எப்படி இருக்கணும்? நம்மள்ட்ட மாற்றங்கள் வரணும். மாற்றங்கள் வராமல் சும்மா நம்ம அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலு, இன்ஷா அல்லா, மாஷா அல்லா, இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் போலித்தனம். இந்த போலித்தனத்தை அல்லாஹ் விரும்பவே மாட்டான். அல்லாஹ் நாடினால் நடக்கும் அப்படின்னா மாஷா அல்லா, இன்ஷா அல்லா, இதெல்லாம் பே உயர்தரமான வார்த்தை. அப்போ அந்த உயர்தரமான வார்த்தையை பேசுகிறோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை குரானின் பக்கம் வரணும். நம்மளோட வாழ்க்கை குரானின் பக்கம் வராமல் மாஷா அல்லா இன்ஷா அல்லா பேசுறது மக்கா காஃபிர்களை தானே பேசிகிட்டு இருந்தாங்க. வானத்தை படைச்சது யாருன்னு கேட்டால் அல்லான்னா, பூமியை படைச்சது யார் அல்லான்னா, வானத்திலிருந்து உணவு யார் இறக்குற அல்லான்னா, மழை இறக்குறது யார் அல்லா. மக்கா காஃபீரில் தானே பேசுனாங்க. அந்த ஈமானை வச்சுக்கிட்டு நம்ம வந்து நம்ம குழந்தைகளை சரி செய்யலாம்னா ஒருபோதும் முடியாது. குரானின் பக்கம் திருப்புற வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னா நம்மள்ட்ட ஒழுக்கம் வரணும். நம்மள்ட்ட ஒழுக்கம் வராமல் குழந்தைகள்ட்ட எப்படி ஒழுக்கம் வரும்? அப்போ ஹுஜராத் என்ன பெரிய சூறாவா? ஹுஜராத் வந்து ஒரு வந்து ஒரு முந்நூறு பக்கம் நானூறு பக்கம் உள்ள சூறாவா? அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் படிச்சிடலாம். அப்போ குழந்தைகள்ட்ட அதை உட்காந்து கூட நம்மளால் படிக்க முடியல அப்படின்னா நம்ம எந்த நிலைப்பாடில் இருக்கிறோம்? அப்போ எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயம்ல அது குஜராத்தில் இருக்குதா இல்லையா? இந்த நாற்பத்தொம்பது பதினொன்றில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டப்பேரை வைக்க ஒரு ஒழுக்கத்தில் எல்லாம் சொல்லிக்கணும். யாரும் எந்த பெண்ணும் எந்த பெண்ணும் குறை சொல்லாதீங்க, இவ்வளோ ஒழுக்கத்தை எல்லாம் சொல்லிட்டு பட்ட பேரை வைக்காதீங்கன்னு நல்லா சொல்கிறான். இன்னைக்கு எத்தனை குடும்பங்களில் இந்த பட்ட பேர் வச்சு பேசுகிற பழக்கம் ஒரு குடும்பத்துடைய வழிமுறையாகவே இருக்குது. அப்போ இப்படி பட்ட பேர் வச்சுட்டு இருந்தோம்னா நம்மளுடைய குழந்தைகளும் அதை நோக்கி தான் வரும். அப்போ இதுக்குரிய பாவம் யாரை சேரும்? நாம் ஒரு பட்ட பேரை வச்சு ஒருத்தன் அழைக்கிறோம் அப்படின்னா என்னை பார்த்து என் குழந்தைகளை கற்றுக்கிட்டாங்கன்னா அதுக்குரிய குற்றவாளி நான் தானே. அப்போ இதெல்லாம் கருத்தில் கொள்றதே இல்லை. அப்போ இது எல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் குரானும் ஹதீஸும் நமக்கு முக்கியம் இல்லைங்கிற மாதிரி ஆகி உலக வாழ்க்கையே கதி இப்படிங்கிற மாதிரி நம்ம நடந்துக்கிறோம். பெற்றோர்கள் தெல்ல தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். உலக வாழ்வே கதின்னு சொல்லி நம்ம வாழ்ந்தோம்னா நமக்கு இழிவே எல்லாம் சாட்டுவான். நபிசுலம் சொல்லி காட்டுறாங்க முஸ்னத் அகமதுல, யார் உலக வாழ்வே கதின்னு சொல்லி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்ல இழிவை சாட்டி விடுவான் அப்படிங்கிறாங்க. இழிவு வரும், பெரிய நமக்கு ஒரு மதிப்பு வரப்போதா, கண்ணியம் வரப்போதா, மரியாதை வரப்போதா, ஒன்றும் இல்லை. நம்மளை சார்ந்தவங்களும் நம்மளை இழிவுபடுத்துகிறோம். முன்னாடி நல்லா பேசுவாங்க, பின்னாடி திட்டுவாங்க. இதுதான் வரப்போகுது உலக வாழ்வு கதின்றதான், இதுதான் நமக்கு நிலைமை. அப்போ குரான் ஹதீஸின் பக்கம் வரணும். அப்போ நம்ம குடும்ப சூழலை வந்து அல்லாஹ் சொல்கிற முறைப்படியும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிற முறைப்படியும் அமைச்சுக்கிட்டோம்னா இந்த பிரச்சனை தீர்ந்துடும். இன்னும் சில குடும்பங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, அம்மா சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க பிள்ளைங்க, அல்லது அப்பா சொல்கிற பேச்சை கேட்க மாட்டாங்க. ஒன்று அப்பா சொன்னால் மட்டும்தான் கேட்பாங்க, இல்லைன்னா அம்மா சொன்னால் மட்டும்தான் கேட்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதெல்லாம் என்ன, இதுக்கு எதுக்கு பேசுகிறோம் அப்படின்னா, இதெல்லாம் உளவியல் சார்ந்த விஷயம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது. இந்த தீர்வை விட்டுட்டோம்னா நாம் யார் யார்கிட்டயோ போகணும், எங்கெங்கேயோ போகணும், யார் யார்கிட்டயும் மண்டிட்டு கேட்கணும், இதுக்கு என்னங்க தீர்வு, இதுக்கு என்னங்க தீர்வுன்னு சொல்லி. எந்த தீர்வும் வேலையாகாது. அல்லாஹ்வுடைய தீனில் உள்ள தீர்வு நடைமுறைப்படுத்தணும்னா எல்லாம் அல்லாஹ்வுடைய லேசாக முடிஞ்சிடும். அப்போ ஒரு குடும்பத்தில் வந்து குழந்தைங்க வந்து அம்மா பேச்சை ஏன் கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு அப்பா இருக்கிறாரு, அவர் தான் வந்து வீட்டில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதி ஒரு லட்சம் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கும்போது தன்னுடைய கணவன் மனைவிக்கு சண்டை வரும்போது இவர் மனைவியை வந்து ஃபுல்லாக திட்டி எதுக்கு நீ லாய்க்கில்லை இப்படிங்கிற அடிப்படையில் கொண்டு வந்து உருவாக்கி விட்டு ஒரு டம்மியான ஆளை உருவாக்கி விட்டுட்டாங்கன்னா இந்த குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தைங்க எல்லாம் இன்னைக்கு கிரிமினல் புத்தியில தான் இருக்கிறாங்க. நிறைய குழந்தைங்க எல்லாம் அருள் புரிஞ்ச குழந்தைகளை தவிர நிறைய குழந்தை கிரிமினலாக எப்படி இருக்கிறாங்கன்னா, அப்பா தான் சம்பாதிக்கிறாரு, நம்ம அப்பா பக்கம் நிற்கணும் அப்படிங்கும்போது அப்பா எதை விரும்புகிறாரோ அதை மட்டும் விரும்பிட்டு போயிடுறது. அப்போ அம்மா நல்ல விஷயத்தை வந்து சொல்லி கொடுத்தாலும் எதிர்த்து பேசிட்டு போயிடுவாங்க. இது அடிப்படையான காரணம், நல்லா விளங்கிக்கங்க. இது ஒரு அடிப்படையான காரணம். கணவன் மனைவிக்கு சண்டை வரும்போது கணவன் மனைவியை வந்து தாறுமாறாக பேசி, அந்த குடும்பத்தையும் தாறுமாறாக பேசி, கீழ்த்தரமாக பேசி, தரக்குறைவாக பேசி ஒன்றுமில்ல டம்மி ஆக்கிட்டார் அப்படின்னா நம்ம குழந்தைகள் என்ன பண்ணணும்னு கேட்டால், நம்ம அம்மாவுக்கு நம்ம வீட்டில் மதிப்பு இல்லை, நம்ம அம்மாவை நம்ம எதிர்த்து பேசிக்கலாம், நம்ம அப்பா எதை விரும்புகிறாரோ யாரை விரும்புகிறாரோ எதை சொல்கிறாரோ அதை செஞ்சால் போதும் இப்படிங்கிற ஒரு கிரிமினல் புத்திக்கு வந்துடுவாங்க. அப்போ ஒரு ஆண்கிட்ட சரியான நிர்வாகம் இல்லாதனால இந்த பிரச்சனை வருது. அப்போ அப்பாவுக்கு தகுந்த மாதிரி குழந்தை நடிக்க ஆரம்பிப்பாங்க. அப்பா அநியாயம் பண்ணாலும் சரி, அந்த அநியாயத்துக்கெல்லாம் வந்து துணை போய் அல்லது அநியாயத்தை கண்டுக்காம தங்களுக்கு தேவையான சாப்பாடு, தங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, தங்களுக்கு தேவையான உலகியல் வசதிகள் இது அப்பா செஞ்சு கொடுத்தா போதும் இப்படிங்கிற அடிப்படையில் அப்படியே வாழ்க்கை நவ நவுத்திக்குவாங்க. இது இந்த குழந்தைகளுக்கும் பிற்காலத்தில் பெரிய பாதிப்பு வரும். இது பின்னாடி தான் புரியும். இது எதையுமே அறியாத பெற்றோர்களாக இருக்கிறாங்க. இன்னும் சில இடங்கள்ல மனைவி கணவனை டம்மியாக்கி வச்சுருப்பாங்க. மனைவிட்ட பெரிய சொத்து இருக்கும், பணம் இருக்கும், கணவன்ட்ட அந்த அளவுக்கு இருக்காது. ஒரு சண்டை வரும்போது அப்போ அந்த கணவனை டம்மியாக்கி வச்சுருக்கும் போது குழந்தைகள் அம்மா பக்கம் நிற்பாங்க. இது பரவலாக நீங்கள் குடும்பங்களில் பார்க்கலாம். அப்போ அப்பா சொல் பேச்சை கேட்காது குழந்தைங்க. அம்மா தப்பு செஞ்சாலும் அந்த தப்புக்கு வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க. அல்லது சப்போர்ட்டாக இருக்கிறது மட்டுமல்ல, எதை மாட்டிக்கிட்டா கூட மறைச்சிருவாங்க குழந்தைங்க. அப்போ இந்த குடும்பம் எப்படி உருப்படும்? எத்தனை நாளைக்கு இந்த தீமைகள்லேயே வந்து சவாரி செய்ய முடியும்? இந்த தீமைகள் இன்பம் வந்து அனுபவிக்க முடியும்? ஒரு காலத்தில் தீமைகளை தொடர்ச்சி இன்பம் அனுபவிக்க முடியாது.
அது மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் அவன் சந்திப்போம். அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் சும்மா வந்து நம்ம வந்து பிள்ளைகள் வந்து நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த பிள்ளைகளை வந்து சரியாக உருவாக்குற பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்குது. இயற்கை வழியில தான் குழந்தைகள் வந்து பிறக்குது. நபிசன் சொல்லி காட்டுறாங்க. குழந்தைகளுடைய பெற்றோர்கள் தான் யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ மஜூசியாவோ மாற்றிடுறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து நாம் வந்து பொய்யை பேசிக்கிட்டு ஃப்ராடுத்தனம் பண்ணிக்கிட்டு அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு பொய் பேசிக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருந்துக்கிட்டு நம்ம குழந்தை கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா இது ஒரு காலத்தில் நடக்கிற விஷயம் இல்லை. அப்போ வந்து குழந்தைய வந்து சரியாக இருக்கணுமோ அப்படின்னா நாம் குரானின் பக்கம் திரும்பணும். நாம் வந்து ஏதோ ஒரு ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கிட்டு நாம் ஏதோ எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் நினச்சிக்கிட்டு பெற்றோர்கள் அப்போ இந்த மாதிரியான நடவடிக்கை மேற்கொண்டோம்னா குழந்தைகள்கிட்ட சீர்திருத்தம் வராது. இது அல்லாஹ் சொல்லி காட்டுறான் ரெண்டாவது சூரா நாற்பத்தி நாலு வசனத்தில், நீங்கள் அல்லாஹ்வுடைய புத்தகத்தை ஓதிக்கொண்டு உங்களை மறந்து விட்டு மற்ற மனிதர்களை நன்மை செய்யுமாறு நீங்கள் ஏவறீங்களா, நீங்கள் விளங்கி கொள்ள மாட்டீங்களா நல்லா கேட்குறான். இது ரெண்டாவது சூறால நாற்பத்தி நாலாவது வசனத்தில் கேட்குறான். ஏன்னா பெற்றோர்கள் ஒவ்வொரும் குரானிசம் பக்கம் திரும்பாத வரைக்கும் குழந்தைகள் வந்து திரும்பாது. குழந்தைகள் வந்து திரும்பணும்னு நாம முதல்ல சரியாக இருக்கணும். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான் அறுபத்தொன்னாவது சொல் ரெண்டாவது வசனத்தில், நம்பிக்கை கொண்டார் நீங்கள் செய்யாதது ஏன் கூறுகின்றீர்கள்? நீங்களே செய்யறதில்ல. ஃபஜ்ரு கரெக்டாக எந்திரிக்கணுங்கிறது எந்திரிக்கிறது இல்லை. இப்போ ஃபஜ்ருக்கு எந்திரிக்கணும்னு சொல்லி பொய் தானே பேசு. ரெண்டு கருத்து இருக்குது இந்த வசனத்தில். பொய் சொல்லாதீங்கிறது தான் முக்கியமானது. பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அப்போ வந்து நம்பிக்கை கொண்டார் நீங்கள் செய்யாதது ஏன் கூறுகின்றீர்கள்? நீங்கள் செய்யாததை பிறருக்கு கூறுவது அல்லாவிடத்தில் வெறுப்பால் பெரிதாகிவிட்டது. இது வெறுப்பான விஷயம். நீங்களே செய்யறதில்ல, நீங்களே செய்யாம குழந்தைகளுக்கு வந்து இப்படி போதிக்கிறது. அப்ப நீங்க பேசுறதே ஃபர்ஸ்ட் பொய். இப்படி நடக்கணும்னு சொல்றத நீங்க நடக்காம சொல்லும் போது உங்கள்ட்ட ஒரு போலித்தனம் தான் இருக்குது. அப்ப அந்த போலித்தனத்தை விட்டு நீங்கினா மட்டும்தான் நம்மளுடைய குழந்தைகள் அல்லாஹ்வுடைய தீனின் பக்கம் வருவாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய தீனின் பக்கம் நம்ம குழந்தைங்க வரணும்னா ஃபஸ்ட்டு நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நம்ம கற்றுக் கொடுக்கணும். நாம் வந்து கற்றுக்கணும், நாம் அதுக்கப்புறம் கற்றுக் கொடுக்கணும். குரானை வந்து தானும் கற்று பிற மக்களுக்கும் கற்றுக் கொடுக்குறாங்கள, அவங்க சிறந்தவங்கன்ட்டு வருது. அந்த சிறந்தவங்கள ஃபஸ்ட்டு பெற்றோர்கள் இருக்கணும். சும்மா சம்பாதிக்கிறதே கதின்னு சொல்லி போயிட்டு இருந்தால் குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு இழிவும் பிரச்சனையும் தான் வரும். அப்போ நம்ம சம்பாதிக்கிற ஸ்லோ பண்ணிட்டு அல்லாஹ்வுடைய தீன் எவ்வளோ வருஷம் போயிருச்சு, நாற்பது வருஷம் இருக்கலாம், ஐம்பது எவ்வளோ இருக்கலாம். சகாபாக்கள் வந்து எல்லாரும் இளமையிலேயே வந்து குரானை கற்றுக்கிட்டவங்களும் கிடையாது. இளமையில கற்றுக்கிட்டவங்களும் இருந்தாங்க, ஐம்பது வயசை தாண்டினவங்க கற்றுக்கிட்டவங்களும் இருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம நாற்பது வயசு ஆயிடுச்சு, ஐம்பது வயசு ஆயிடுச்சு, இன்னைக்கு எனக்கு முடியாது. அப்போ பிஸ்னஸ் மட்டும் புதுசு புதுசாக நம்மளால் உருவாக்க முடியும், அந்த எண்ணம் இருக்குது. ஒரு டெய்லி ஒரு ஆயிரம் ரூபா சம்பாரிச்ச இடத்துல ஒரு ஐயாயிரம் ரூபா வருதுன்னா புதுசாக ஒரு பிஸ்னஸை வந்து தொலாவி கண்டுபிடிச்சி அதுக்குரிய வழிமுறைகள் என்ன எல்லாமே பார்க்குறோம். இது எங்கேருந்து மெட்டீரியல் வருது, இது என்ன பண்ணணும், இதுக்கு எவ்வளோ தேவைப்படுது, எவ்வளோ அமௌண்ட், எல்லா அறிவும் அதுக்கு கிடைக்கிது. அல்லாஹ்வுடைய தீனுக்கு ஏன் செலவு செய்ய மாட்டோம் நேரத்தை, நம்ம அறிவை? அப்போ ஆர்வம் இல்லையா, மறுமை நம்பிக்கை இல்லையா? இதே அவரும் முடிவு பண்ணணும். என்கிட்ட எந்த காரணத்தையும் சொல்லி மறுமையில் நம்ம அல்லாட்ட தப்பிக்க முடியாது. அப்போ நாம் வந்து நம்மளோட பொறுப்புகளை உணர்ந்து மாற்றங்கள் நம்மகிட்ட வராமல், நம்மிடம் வராமல், நம்ம குழந்தைகள்கிட்ட வராதுங்கிறத உணர்ந்து நாம் குரானை அடிப்படையில் வாழ்க்கை நடத்தக்கூடிய பெற்றோர்கள் நம்ம இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.